சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் யாழ்ப்பாணத்தில் வட்டிக்கு மீட்டர் வட்டிக்கு கொடுத்தவர்கள் எட்டு பேர் மீது விசாரணைகள் ஆரம்பமாகியிருக்கிறது. அதிகளவான சொத்து குவிப்பு வழக்கு இவர்கள் மீது போடப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக வழக்கு விசாரணைகள் விரைவாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக விரிவாகத்தான் இதில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆஸ்திரேலியா நபர்களினுடைய கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து சூறையாடிய இருவரை வந்து போலீசார் தேடிக்கொண்டிருப்பதாகவும் அவர்களுக்கான நடவடிக்கைகள் எடுப்பதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் ரெண்டையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மீட்டர் வட்டிக்கு அல்லது வட்டிக்கு காசு கொடுப்பது சரியா தவறா, அல்லது வந்து அளவுக்கு அதிகமான வட்டி காசு கொடுப்பது சரியா தவறா அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் என்னோடு கொமெண்டில் வந்து நீங்கள் சொல்லலாம். மன்னார் பகுதியிலிருந்து ஆஸ்திரேலியா சென்ற ஒரு குடு குடும்ப நபரிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு கோடி ரூபா பணம் வந்து சூறையாடப்பட்டிருக்கிறது. இவர்கள் கொடுத்த இந்த பணம் வந்து அங்கே வந்து தொழில் முயற்சிக்காக கொடுக்கப்பட்ட பணம் என சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த பணம் வந்து சூறையாடப்பட்ட பணம் இதுவரைக்கும் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அந்தளவு பணமும் வந்து அப்படியே சூறையாடிய இருவரையும் வந்து தேடி இப்பொழுது போலீசார் வந்து வலை வீசி இருக்கிறார்கள். அவர்கள் என்னென்ன தொழிலுக்காக கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தென்னம் தோட்டம் வைக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வயல் செய்ய சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலு ஐந்து வாகனம் வாங்கி கொடுத்துருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை வைத்து தொழில் செய்ய சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயம் செய்ய சொல்லி இப்படி இதை இப்படி சொல்லி பதினெட்டு கோடி ரூபா பணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பதினெட்டு கோடி ரூபா பணத்தையும் வந்து சுருட்டிக்கொண்டு குறிப்பிட்ட கணவன் மனைவி ஓடி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து சமூக ஊடக பரப்பில் வெளியாகி இருக்கிறது. இது இந்த குறிப்பிட்ட கணவன் மனைவி இருவருமே வந்து தலைமறைவாக இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் ஒரு புறம் இருக்கின்ற பொழுது, அவர்களை வந்து முருங்கன் போலீசார் வந்து வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலாம் திகதி முருங்கன் நீதிமன்றத்தில் வந்து ஆயர்படுத்தி இருக்கிறாங்க. இருவரையும் வந்து எதிர்வருகின்ற முப்பத்தோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட இந்த ஆஸ்திரேலியாக்காரர் வழங்கிய இந்த நிதிக்கு என்ன நடந்தது என்பது பற்றிய விசாரணைகள் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலே இப்போ புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் இவர்களைப் போல ஒரு சிலரால் தான் யாழ்ப்பாணத்தில் போயிட்டோ அல்லது இலங்கையில் போயிட்டோ ஒரு முதலீடை செய்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே விரும்புகிறார்கள் இல்லை. என்ன காரணம் சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு சில நபர்கள் இப்படியான சூறையாடுகிற வேலைகள் அல்லது வந்து இப்படி பணத்தை பணத்தை வந்து சுற்றி கொண்டு ஓடுகின்ற விஷயங்கள் காரணமாக வேறு வேறு முதலீட்டாளர்கள் அல்லது வந்து புலம்பெயர் தேசத்து முதலீட்டாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து முதலிட பயப்படுகிறார்கள். என்ன காரணம் என்றால் இதை கொண்டு போவது அல்லது கண்ட்ரோல் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது அப்படின்றது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கலாம் இந்த விஷ இந்த விசாரணை முடிகின்ற பொழுது என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொரு நபரிடம் இன்னொரு நபரிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ரூபாய், ஒன்பது மில்லியன் ஒன்பது மில்லியன் ரூபாய் பணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால் கடல் பண்ணை செய்ய சொல்லி கொடுக்கப்பட்ட காசு சூறையாடப்பட்டிருக்கிறது. அந்த கடல் பண்ணை செய்ய சொல்லி கொடுத்த அந்த பணத்தை சூறையாடி விட்டு வேறு நபர்களினுடைய கடல் பண்ணையை, அதே மாதிரி கடல் பண்ணை தேவையான வாகனங்கள் இவைகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அந்த நபர் வந்து எடுத்து வீடியோ அனுப்பியிருக்கிறார். யாருக்கு சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற நான் அந்த காசு கொடுத்த ஒன்பது மில்லியன் ரூபாய் கொடுத்த நபருக்கு. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட நபர் இதுவரை தொலைபேசி அழைப்பு எடுப்பதில்லை அப்படின்னு சொல்லி அவர் மீதும் போலீசார் மீது நடவடிக்கைகள் எடுப்பதற்காக தயார் நிலையில் இருப்பதாக சொல்லப்படுறது. சரி, இந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்கின்ற பொழுது இந்த இசாரா செவ்வந்தியினுடைய கைதுக்கு பின்னர் நிறைய பேர் இங்கே வந்து கைதாகி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து பறிமுதல் செய்யப்படுகிறது. அண்மையில் இந்த பத்மே அவருடைய சொத்து, அதே மாதிரி இன்னொரு இன்னொரு கொலை செய்து போயிட்டு சவுதி கட்டாரில் இருந்த அவருடைய ரெண்டு அதிநவீன பஸ்ஸுகள், இவைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கத்தினால் ஒவ்வொன்று ஒன்றாக வந்து தேடி தேடி கண்டுபிடிக்கப்பட்டு அவைகள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. ப பறிமுதல் செய்யப்படுவது மட்டுமில்லை, இந்த சொத்துக்கள் அரசு உடைமையாக்குகின்ற பொழுது ஒரு காலத்தில் வந்து இலங்கை அரசாங்கத்தினுடைய சொத்துக்கள் அல்லது திரைசேரியினுடைய பணம் வந்து அளவுக்கு அதிகமாக வந்துச்சுன்னு சொன்னால், ஏன்னா இவைகளை விற்கின்ற பொழுது பணங்களை வந்து அரச உடைமையாக்குகின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் திரைசேரியில் பணம் அளவுக்கு அதிகமாக வருகின்ற பொழுது நாட்டினுடைய முன்னேற்றங்கள் அளவுக்கு அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல தான் யாழ்ப்பாண பகுதியில் என்ன செய்கிறார்கள் சொன்னால், யாழ்ப்பாண பகுதியில் இப்போ வந்து அளவுக்கு அதிகமாக வட்டிக்கு கொடுப்பது, மீட்டர் வட்டி கொடுக்கின்ற விஷயம் பரவலாக பேசப்படுகிறது. அதாவது வந்து இங்கே வடக்கு கிழக்கு எங்களுடைய தமிழர் தாயக பகுதியில் இந்த விஷயம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த விஷயம் எப்படியோ இலங்கை அரசாங்கத்துக்கு தெரிய வந்து அவர்கள் இப்போ அப்படிப்பட்டவர்களை வந்து கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான விடயங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்தில் வந்து முதலாவது கட்ட நடவடிக்கையாக எட்டு பேர் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து பணத்துக்காக வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள், அது மட்டுமில்லாமல் போதைப் பொருட்கள் கடத்தலில் ஈடுபட்டவர்கள், மீட்டர் வட்டிக்கு பணம் வழங்கியவர்கள், இப்படியாக யாழ்ப்பாண குற்றப்பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஆரம்பிக்கப்பட்ட எட்டு பேரில் வந்து அஞ்சு பேருக்கு வந்து மல்லாகம் நீதிமன்றத்தில், மூன்று பேருக்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்திலும் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலிருந்து வரப்பட்ட அளவுக்கு அதிகமான பணம் இலங்கையில் வந்து வட்டி கொடுத்து இவர்கள் அந்த வழியில் உழைப்பது, மீட்டர் வட்டி கொடுத்து உழைப்பது, அது மட்டுமில்லாமல் அதை திருப்ப கொடுக்க முடியலை அப்படின்றவர்களை வந்து சித்திரவதை செய்து அதை வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் போடுவது. அண்மையிலெல்லாம் இந்த டிக்டாக்ல அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் வழியாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் மாணவர்களை இலக்கு வைத்து மாத்திரைகள் விற்பனை செய்தல், போதைப் பொருட்கள் கடத்தல்களில் வந்து ஈடுபடுதல் என பல்வேறுபட்ட விதமாக சமூக விரோத நடவடிக்கைகளின் ஊடாக சொத்துக்களை சேர்த்தவர்கள் தொடர்பில் தான் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த எட்டு பேர் மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அதுக்கப்புறமாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது அப்படின்றது வெகு விரைவில் தெரியும். அது மாதிரி இவர்களுக்கான கைதுகள் இடம்பெறுகின்றனவா இல்லையா அப்படின்ற ஒரு பிரச்சனை இங்கே பேசப்படுறது. ஆனால் இதே மாதிரி இந்த மீட்டர் வட்டிக்கு யாராவது பணம் கொடுத்து உங்களை துன்ப துன்புறுத்தல் செய்கிறார்கள் அல்லது மீட்டர் வட்டி கொடுக்கிறவர்களை பற்றிய விவரங்கள் தெரியும் என்று சொன்னால் என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரஜீவனா இருக்கலாம் அல்லது வந்து இளங்குமரனா இருக்கலாம், இவர்கள் தங்களிடம் வந்து நேரடியாக முறையிடுமாறும் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் யாரிடமாவது மீட்டர் வட்டி பணம் கொடுத்துருக்க கொடுக்கிறார்கள் அல்லது மீட்டர் வட்டி பணம் வாங்குகிறார்கள் அப்படின்ற விஷயம் தெரிய வருகின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அவர்களிடம் வந்து இதனை தெரியப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி இலங்கை வடபகுதியில் வந்து யாராவது தமிழர்கள் திடீரென பணக்காரராகி விட்டார்கள் அப்படி என்ற வகையில் உங்களுக்கு அவர்கள் மீது சந்தேகம் வருகிறது, இவர்கள் போதைப் பொருள் வைத்திருக்கலாம் அல்லது மீட்டர் வட்டி காசு கொடுத்திருக்கலாம் அல்லது வெளிநாட்டு காசுகளுக்கு வேண்டிக் கொண்டு இங்கே வந்து ஆட்களை துன்புறுத்தலாம் அல்லது வெளிநாட்டு காசுகளை வாங்கி கொண்டு இங்கே கள்ள உறுதி முடிக்கிறது, காணி பிரச்சனைகளில் வந்து க அடிபட்டு சண்டை பிடிச்சி அதுக்காக பணங்களை வாங்கி செயற்படுவது, இப்படியான விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்படி சொன்னால் அவற்றை ஆதாரபூர்வமாக நீங்கள் கொண்டு போய் வடபகுதியில் இருக்கின்ற போலீசாரிடம் அதனை வந்து கையளிச்சிங்கன்னு சொன்னால் அல்லது வடபகுதியில் இருக்கின்ற குற்றப்புலனாய்வு பிரிவிடம் வந்து அதனை கையளிச்சிங்கன்னு சொன்னால் அவர்கள் அது சம்பந்தமான உங்களுடைய தகவல்கள் உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் குறிப்பிட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த எதிர்வருகின்ற காலங்களில் இந்த விஷயங்கள், அதாவது வந்து நாட்டுக்கு எந்த வகையில் பணங்களை உள்வாங்கிக் கொள்ள முடியுமோ அந்த வகையில் இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து இறங்கி இருக்கிறார்கள் அப்படின்றது உண்மையில யோசிக்க வேண்டிய விஷயம். என்ன சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எங்களுடைய வடபகுதியில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் பண கஷ்டம்ன்றது வந்து சரியான குறைவு. அதாவது வந்து கீழ்மட்ட த கீழ்மட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கிறதே ஒழிய மேல்மட்டங்கள் அல்லது வெளிநாட்டு உதவிகள் இருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை இல்லை. இந்த பணம் தேவையானவர்கள் கீழ்மட்டத்தில் இருப்பவர்களிடம் தான் பணம் வந்து வட்டி கொடுக்கப்படுகிறது. அது வந்து அளவுக்கு அதிகமான மீட்டர் வட்டி கொடுக்கப்படுவதாக எல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையில் மட்டக்களப்பில் கூட ஒரு பிரதேச சபையில் வந்து எடுக்கப்பட்ட முடிவுகள் அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டத்துக்கு அமையவாகத்தான் நிதி நிறுவனங்கள் கூட நகை அடவுக்கு வந்து க- வட்டி எடுக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் ஒன்று சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வேலணை பகுதியில் வந்து அஹ், இருக்கின்ற பிரதேச சபையில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, நிதி நிறுவனங்கள் வந்து தங்கள் ஏரியாக்குள்ளே வந்து தங்களுடைய அனுமதி இல்லாமல் உள்ளுக்கு வர முடியாது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இப்போ இந்த நேரத்தில் வந்து என்பிபி அரசாங்கம் எவ்வளவுக்கு எவ்வளவு பணங்களை அஹ், எடுப்பது மட்டுமில்லாமல் எல்லாருமே கேட்ட கேள்வி எல்லாம் வடபகுதியில் போதைப்பொருள் இருக்கிறது, வடபகுதியில் வந்து அடிபாடு இருக்கிறது, குத்துப்பாடு இருக்குது, சண்டை இருக்கிறது, இப்படியான விஷயங்கள்லாம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவற்றை எப்படி தடுப்பது அப்படி என்று எல்லாருமே பொது வழியில் கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது இப்படியான ஒரு சம்பவங்கள் இப்பொழுது அமைஞ்சிருக்கிறது. பார்க்கலாம் இது எப்படி அஹ், அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகரப் போகிறது, இந்த குறிப்பிட்ட எட்டு நபர்கள் மீதும் என்ன மாதிரியான வழக்குகள் அஹ், தாக்கல் செய்யப்பட போகின்றன, எப்படி அவர்களிடம் இந்த அந்த சொத்துக்கள் அஹ், பறிமுதல் செய்யப்படுகின்ற அப்படின்ற விஷயம் எல்லாம் இனி வருகின்ற காலங்களில் வெகு விரைவில் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் யார் யார் கைது செய்ய போகிறார்கள், தமிழர்கள் பிரதேசத்தில் யார் யார் மீது இந்த சொத்து குவிப்பு சொத்து சொத்து குவிப்பு வழக்குகளில் அஹ், நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது, அல்லது போதை பொருட்களை வாங்கி விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.